ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. sani peyarchi palangal 2025 முதல் 28ஆம் ஆண்டு வரை உண்டான sani peyarchi palangal. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் devotee nation tamil நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த sani peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சிங்கிறது 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ 3 வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடந்துட்டு தான் இருக்கும். இந்த சனி பகவான் காலபுருஷ தத்துவமான அந்த 360 டிகிரிஸ், அதாவது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேஷ ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுறதுக்கு 30 வருஷம் எடுத்துப்பார். இது எதனால் அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு ராசிலையும் சனி பகவான் அப்ராக்சிமேட்டாக 2.25லேருந்து 2.5 வருஷம், சில சமயம் 3 வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து 2.5 வருஷம் கணக்கெடுத்தால் ஒவ்வொரு ராசிலையும் 2.5 வருஷம்னா 12 ராசிக்கும் 30 வருஷம் கணக்கு வரும். சனி கிரகத்தின் பெயர்ச்சிங்கிறது வந்து சயின்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் சாட்டர்ன் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது 2025வது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் நாள் மாலை 5:09 கும்பராசியில் தன்னுடைய சொந்த வீட்டு ஆட்சி வீட்டிலேருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு, எதிரி ஸ்தானத்துக்கு போகிறாரு. இதனால் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் குறைவாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்காது. பட் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக சங்கடங்களையும் தோல்விகளையும் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசியில சனி பகவான் எத்தனை நாள் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு 6 மாதம் அதிசார பயிற்சியாக மேஷ ராசிக்கு போயிட்டு வருவார். அது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 2027, 2027வது வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து 2027 அக்டோபர் 20ஆம் தேதி வரை அதிசார பயிற்சியாக மேஷராசிக்குள்ளே போவார். மேஷராசிக்குள்ளே அதிசாரமாக போவார். அங்கேயே வக்கரகதி அடைவார். பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் அக்டோபர் 20 2027 திரும்பி மீனராசிக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைந்து 2028 மார்ச் 23ஆம் தேதி அன்னைக்கு நேர்கதியில் மேஷ ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அடுத்த sani peyarchi 2028 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அன்னைக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் 2 தடவை அவர் வக்கரம் அடைகிறாரு. 2025 ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு, 2026 ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு. வக்கர கதியில் வரும்பொழுது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். நேர்கதி காலம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது எப்போ நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த ராசியிலேருந்துன்னு சொன்ன, இதனால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத இனிமேல் சொல்ல போகிற. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசி பலன்களில் கடைசியில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் கிரமமாக செய்து வருவதன் மூலமாகவும் மாதாந்திர ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்பை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில் 2 தடவை வந்து குரு பெயர்ச்சி ஆவார். அதாவது 2025 மே மாதம் ஒரு குரு பெயர்ச்சி, 2026 ஜூன் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி. இன்ஃபேக்ட் மூணாவது குரு பெயர்ச்சி வந்து 2027 ஜூன் மாதம் வரும். அந்த சமயத்தில் அவர் வந்து அதிசாரமாக மேஷராசிக்குள்ளே போயிடுவார். அதனால் உங்களுக்கு வந்து இந்த 2 குரு பெயர்ச்சிகள் மட்டும்தான் இதில் கணக்கெடுத்து சொல்ல போகிறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது ராகு வந்து மீன ராசியில் இருக்கார். மே மாதம் அவர் வந்து கும்பராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த 3 வருஷத்தில் ராகு கேது வந்து ஒரு பயிற்சியை சந்திச்சிருவாங்க. அதாவது 2025 ஒரு ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் 2027 ரெண்டாவது ராகு கேது பயிற்சி வரும்பொழுது அந்த சமயத்தில் வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார், அதிசார கதியில் இருப்பார். இந்த சனி பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பதை நம்பிக்கையாக வைத்து வரக்கூடிய ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம், வாருங்கள். அன்பான மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான முயற்சி இருந்தால் மட்டுமே தான் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதங்களாக இந்த 2.5 வருடங்கள் இருக்கும். ஸோ உங்களுடைய முயற்சியில் வந்து 50 to 60% விரயமாகும். அதனால் உங்களுடைய முயற்சியை வந்து 200% உயர்த்துவதற்கு முயற்சி எடுங்க. அதாவது உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கிங் கெப்பாசிட்டி வந்து it should not be normal. ஒரு பேய்த்தனமாக வேலை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் அதிகமான உழைப்பை தந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தடைகள் நிறையா வரும். அதாவது எப்படின்னா, 2 காலையும் கட்டி போட்டுட்டு ஏதோ ஒரு பாட்டு வருமே, காலை உடைச்சு ஆடச் சொல்லுகிற உலகம்னு, அது மாதிரி உங்களுக்கு வந்து தடைகளை கொடுத்து அதை தகர்த்தெறிவதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு இடத்துல தள்ளி விடுவாங்க. உங்களுக்கு எந்த விதமான ஃபெசிலிட்டியும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் தான் ஜெயிச்சாகணுங்கிற சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவாங்க. இது உலகத்தினுடைய இயல்பாக இருந்தாலும் நீங்கள் அதிலும் வெற்றி காண்பதற்கு முயற்சி எடுக்கணும். குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருங்க. குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்களாக சில விஷயங்கள் வந்து கற்பனை பண்ணிப்பீங்க. என்னை வந்து மதிக்கிறது இல்லை, என் பையன் என்னை மதிக்கிறது இல்லை, என் பொண்ணு என்னை மதிக்கிறது இல்லை, எங்கள் மாப்பிள்ளை வந்து என்னை மதிக்கவே இல்லை, என்னை வந்து பார்த்து பேசவே இல்லை. நீங்களாக சில விஷயங்களை கற்பனை பண்ணிக்கிட்டு உறவுகளிடம் பகைமை பாராட்டுவதற்குண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் மனஸ்தாபம் ஏற்படும். அதே சமயம் வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த ஆன்லைன் மீடியாவில் கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் அதெல்லாம் வந்து நீங்கள் யார்கிட்டையாவது ஒரு பொறுப்பை உங்கள் பையன்கிட்டயோ உங்கள் மகக்கிட்டேயோ மகன்கிட்டயோ யாருக்கிட்டையாவது பொறுப்பை கொடுத்துட்றது நல்லது. ஏன்னா நீங்கள் ஏமாந்து போய் பணத்தை இழப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் கிரெடிட் கார்டெலாம் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏமாற்றப்படுவீர்கள். முன்கோபத்தில் இருக்கிறவங்களை ஈஸியாக ஏமாற்றலாம். நீங்கள் முன்கோபி.
அதனால் உங்களை ஈஸியாக ஏமாத்துறது, வசதி வாய்ப்புகளோடு நீங்களே அவங்களுக்கு பெரிய வசதியை கொடுத்து ஏமாத்திக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால வீண் பேச்சுக்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஒன்றா உங்கள் பேரில் சந்தேகம் வரும், இல்லை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை பேரில் சந்தேகத்தை கிளப்புவீங்க. இதனால் மனஸ்தாபங்கள் வரும். குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். விரயஸ்தானம்ங்கிறது வந்து சயனஸ்தானம், அதாவது தூக்கத்துக்கு உண்டான இடம். அந்த இடத்துக்கு சனி வர்றதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் ஆரோக்கிய தடைகளோ அல்லது தூக்கமே இருக்காது. நீங்கள் பகல் வேளையில் தூங்கிட்டு ராத்திரியில் எல்லாரும் தூங்குற நேரத்தில் கொட்டு கொட்டுன்னு உட்காந்துட்டு இருப்பீங்க. பார்க்கறதுக்கு வந்து நமக்கு ராக்கோழி உட்காந்துருக்கிற மாதிரி. இதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படும். அனாவசியமான மனபீதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த ராசியில் பிறந்த வயசானவர்களுக்கு ஆரோக்கிய தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா நல்லது. குடும்பத்திலோடு இருந்தீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள், விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு குடும்பத்தில் ரெண்டு இடத்துல குடும்பம் நடத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வார்த்தை விரயங்களால் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படும். எதிரிகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதிரிகள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட மனஸ்தாபம், உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட மனஸ்தாபம், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் யார்கிட்ட பழகும் போதும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அடுத்தவங்க உங்ககிட்ட வேலையை வாங்கிட்டு பணம் கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு உண்டான ரெம்யூனரேஷனை கொடுக்க மாட்டாங்க. இதனால் என்ன கோபம் வரும்னா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பண்ணியிருக்கேன், எனக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்கல, இதனால் அவங்களுக்கு என்ன லாபம்னு கோவப்பட்டு பேசுவீங்க. இது ஆக்சுவலாக லாபம் கிடையாது. உங்களுடைய கர்ம வினையை நீங்கள் கழிச்சுட்டு வரீங்கன்ட்டு கொஞ்சம் விட்டு கொடுப்பது நல்லது. இந்த மேஷ ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் லாபம் அல்லது பதவி உயர்வில் தாமதம் ஏற்படும். அதனால் உங்களை விட ஜூனியர் எல்லாம் ப்ரமோட் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காது. இதனால் நீங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட கோவப்பட்டு வேண்டாத பேச்சுக்களை பேசி எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மேஷ ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், தொழில் செய்பவர்கள், சுயமாக தொழில் செய்பவர்கள், தொழிலதிபர்கள், இவர்களுக்கெல்லாம் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா நீங்கள் அடுத்து ஆல்ரெடி நிறைய முதலீடு பண்ணியிருப்பீங்க. லாபம் வரும்ன்ட்டு சொல்லி இப்போ முதலீடு பண்ணீங்கன்னா அது வருமானத்தில் தொய்வை ஏற்படுத்தும், நஷ்டத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும், கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை. ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும். நீங்கள் உடல் உழைப்பை தர வேண்டும். குறிப்பாக ஐந்தறிவு உள்ள பிராணிகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். அப்படி இல்லைன்னா படிக்கிற குழந்தைங்க 12 வயசுக்கு கீழே இல்லை 9 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு, அதே மாதிரி வேத பிராமணர்களுக்கு, அதாவது ஹோமம் நடக்கிற இடத்துல கோயிலெல்லாம் போயிட்டு நீங்கள் தான தர்மம் நிறையா பண்ணணும். இப்படி செய்வதன் மூலமாக உங்கள் கர்ம வினைகள் கழிவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பெருத்த நஷ்டங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து கொள்வது நல்லது.
அதற்கு உண்டான உதவிகளை யாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உதவின்னா உடனே அதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுபவர்கள், அதாவது சனிப்பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படுகின்ற பலன்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அதாவது பர்த் டீட்டெயில்ஸை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சினால் வருகின்ற நற்பலன்களோ அல்லது சங்கடமான பலன்களோ உங்களுடைய வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் என்னும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.